என்ன பாடுபடுத்துது அப்படிங்கிறத மிக அழகா ஒரு கவிஞர் வரிகள் சொல்லியிருக்காரு. ஆழையாடு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஆழையாடு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. இப்படி பணம் நம்மளை என்ன பாடுபடுத்துதுங்கிறத மிக அழகா சொல்லியிருக்காங்க நடுவர் அவர்களே. அடுத்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி உறவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அண்ணன் தம்பி உறவு பாத்தீங்கன்னா சின்ன குழந்தையில ஒரே டம்ளர்ல ஆளுக்கு அரை டம்ளர் பாலை குடிச்சிருப்பாங்க, ஒரே வட்டல்ல சாப்பிட்டுருப்பாங்க, ஒரே பாயில படுத்து தூங்கி இருப்பாங்க. இப்படி எல்லாம் வளர்ந்த உறவுகள் திருமணத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பங்காளிங்கிற ஒரு உறவா மாறிடுது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்னோட வரப்பு உன்னோட வரப்பு, என்னோட கல்லு பொய்க்கல் என்னோட பொய்க்கல் உன்னோட பொய்க்கல், அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணன் தம்பி உறவுகள் எல்லாம் சிதைஞ்சு போயிருது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலைகள்ல நம்மளுடைய அண்ணன் தம்பி உறவுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கவிஞர் வரிகள்ல மிக அழகா சொல்லியிருக்காங்க. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. அப்படி மிக அழகா சொல்லி வச்சிருக்காங்க நடுவர் அவர்களே. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து தோல்வியை கண்டு நீங்கள் துவண்டு விடாதீர்கள், நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நமது கவிஞர் மிக அழகா சொல்லி வச்சிருக்காங்க. விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம், உன் நெஞ்சம் முழுவதும் வீரம், இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம் என்று மிக அழகாக சொல்லி, இப்படி பாடல்கள், ஏராளமான பாடல்கள் நம்மளை சமுதாயத்தை சீர்படுத்துகின்றன என்று கூறி, நீங்கள் ஒரு நகை மதிப்பீட்டாளர் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த பட்டிமன்றத்தில் அதே போல் நகையை மதிப்பிடுவது போல் எங்களுக்கு நல்லதொரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கூறி எங்களுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.